Tirupur இல் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையின் காரணமாக வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. Tirupur மாநகராட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று மாலை நேரத்தில் கனமழை பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக Tirupur மாநகராட்சி காங்கேயம் சாலை புதுப்பாளையம் பகுதியில் தாழ்வான இடங்களில் இடுப்பளவிற்கு மழை நீர் தேங்கியது. மேலும் அப்பகுதியில் உள்ள வீடுகளிலும் மழை நீர் புகுந்ததால் பொதுமக்கள் வீடுகளில் தங்க முடியாமல் வெளியே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. Tirupur Royapuram பகுதியில் குடியிருந்த பொதுமக்களுக்கு தனியார் சார்பில் இடம் ஒதுக்கப்பட்டு புதுப்பாளையம் பகுதியில் வீடு கட்டி வழங்கப்பட்டது. தற்பொழுது இந்த பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கும் நிலையில் வீடுகளும் இடிந்து விழும் அபாயமான சூழ்நிலை இருப்பதாகவும் உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீரை வெளியேற்றி தங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ரேவதிங்க. இங்கே வந்து வருஷம் பன்னெண்டு வருஷமாக இருக்கிறோம். எப்போ மழை வந்தாலும் இந்த மாதிரி தண்ணி தேங்கி தான் நிற்கும். ஒரு எட்டு குடும்பம் தண்ணியிலே தான் மிதங்கும். தண்ணீர் வந்து வந்து நின்று நின்று எல்லாத்துக்கும் குழந்தை முதல் கொண்டு தண்ணியிலே தான் மிதங்கும். இது தினம் மழை வரப்பெல்லாம் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
பூச்சிக்கெல்லாம் உள்ளே வந்துடுதுன்னு சொல்லுங்கள்.
நாங்களும் என்னமோ பண்ணி பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றுமே பண்ண முடியல.
போன மழைக்கு வீடு இடிஞ்சிருச்சுன்னு சொல்லுங்க.
இன்றைக்குன்னா ரொம்பவே பூந்துருச்சு தண்ணி. எல்லா குழந்தைகளும் இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சுட்டு தான் நாங்கள் உள்ளே இருக்கிறோம். இன்னும் பாத்திரம் துணி எல்லாமே தண்ணியில் முழுங்கிருச்சு. ஒரு துணி கூட இப்போ மாத்துறதுக்கு இல்லாமல் எல்லா குழந்தைங்க ஈரத்தோடையுமே நிற்கிறோம். இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாமே இருக்காங்க. எங்கள் மாமியாரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவங்க போய் இப்போ கூப்பிட தான் போகணும். பூரா அப்படின்னு நெஞ்சுக்கு மேலே தண்ணி நிற்கிது. எப்போவாவது நாங்கள் தண்ணி யாராவது எடுப்பாங்க எடுப்பாங்க பார்க்குறோம்.